ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் பொடுகை போக்கும் அற்புதமான வெந்தய ஹேர் பேக் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெந்தய ஹேர் பேக் செய்கிறதுக்கு தேவையானவை வெந்தய பொடி மற்றும் தேங்காய்பால் மட்டுமே. வெந்தயத்துக்கு பொடுகை போக்கும் அற்புத குணம் உண்டு. தேங்காய்பால் முடியை மென்மையாக்கும். இந்த ஹேர் பேக் பொடுகை போக்குறதோட முடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தி முடியுதிர்வையும் உடனடியாக தடுக்கும். இந்த ஹேர் பேக் செய்யறதுக்கு முதல்ல தேங்காய் பால் தயாரிக்கணும். தேங்காய் பால் தயாரிக்கிறதுக்கு கால் மூடி தேங்காயை துருவி மிக்சியில் எடுத்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைச்சிக்குங்க. அரைச்ச விழுத ஒரு வடிகட்டியில் எடுத்து ஒரு ஸ்பூனால் அழுத்துனீங்கன்னா கெட்டியான தேங்காய் பால் கிடைக்கும். திரும்ப திரும்ப ஸ்பூனால் அழுத்தி தேங்காய் பாலை முழுசுமா வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தய பொடியை ஒரு கப்பில் எடுத்துக்குங்க. தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்து நல்லா தளர்த்தியான பேஸ்டாக கலக்கிக்குங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெந்தய பொடி தேங்காய் பாலில் ஊறி நல்ல கெட்டியான பேஸ்டாக மாறி இருக்கும். இந்த பேஸ்ட்டை நல்லா கலக்கி தலை ஏகமாக தடவி பதினைந்து அல்லது இருபது நிமிடங்கள் கழிச்சு கழுவுங்க. யூஸ் பண்ணின உடனே நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி, அதனால சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.